கிலோ.
ஒரு கிலோவா?
ஓ, ஒரு 1.5 காய் 1 கிலோ தான்.
1 கிலோ 1.5 கிலோ கிட்ட வருமா? என்னடா 8 மணி வந்து இன்னும் போகும் இல்லையா?
விலைக்கு இப்படி 8 மணி. ம்
இப்போ 1.5 ஆகுது என்ன?
ம்
எல்லா இடத்துலையும் பார்த்தா கண்ணு கட்டின தூரம் வரையில
அறுவடை முடிஞ்சு.
இது வந்து எத்தனை ஏக்கரில் செய்த நீங்கள்? இது பரப்பு கணக்கு
இது பரப்பு பரப்பு.
5 வருங்க. இதுதான் வெங்காய பூ.
ஓ, இதெல்லாம் இப்போ பிழைச்சி போச்சு கொஞ்சம். இந்த சூழ்நிலை வெக்க சூழ்நிலையில் பிழைச்சி போச்சு.
ஆ ஓ வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி கிழக்கு பகுதியில் அம்பன் பிரதேசத்தில் நிற்கிறோம். இந்த அம்பன் பிரதேசத்தில் நிறைய மக்கள் வந்து விவசாயம் செய்யணும். அதாவது ஒவ்வொரு காலப்பகுதிக்கும் ஏற்றது, அதாவது மாரி காலம்ண்டா பெரும்போகம், அதாவது காலப்போக நெற்செய்கை. அதே நேரம் கோடை காலத்தில் ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற வகையான பயிர்களை செய்து கொண்டிருக்கிறோம். அதில் வந்து வெங்காயம், மிளகாய், பூசணி, கத்தரி இப்படியான நிறைய பயிர்களை செய்யணும். இந்த சீசனில் பாரிய அளவிலான ஒரு வெங்காய பயிற்சியை வந்து எல்லா விவசாயிகளாலையும் செய்யப்பட்டு கொண்டிருக்குது. அந்த வெங்காய பயிர் செய்ய தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்களை சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தொடர்ச்சியாக வாங்க, நாங்கள் இந்த வெங்காய பயிற்சி தொடர்பான முழுமையான விவரங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இதான் வந்து அம்பன் பிரதேசம். பாருங்க, இந்த ரோட் வந்து இதில் வந்து இது அம்பன் மருதங்கேணி பருத்தித்துறை பிரதான வீதி. சரி, இங்கால் பக்கம் போனால் அது மருதங்கேணி போகலாம். அப்படியோ இங்கால் பக்கம் போனால் எங்கால பருத்தித்துறைக்கு இந்த ரோட் போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் அதிகமான விவசாயிகள் வந்து இந்த வெங்காயம் தான் பயிர் செய்து கொண்டிருக்கிறோம். ரெண்டா தூரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வெங்காய பயிர் செய்யலாம், வெங்காயம் தான் செய்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இது ஒரு நல்ல ஒரு வளமான விவசாய பூமி. கண்ணு கட்டின தூரம் எல்லாம் தோட்டம் தான். அங்கே இதில் வந்து ஏற்கனவே வெங்காயம் செய்து வந்து அறுவடை முடிஞ்சுது. வெங்காயம் எல்லாம் புடுங்கிட்டினோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன வெங்காயம் என்ன கட்டுறீங்களே, கட்டி கொண்டிருக்கிற. ஐயா வணக்கம், உங்களோட பேரை சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். கிருபாகரன்.
திருவாரன். நீங்கள் அம்மன் தானோ?
அம்பன்.
ம். இப்போ இந்த வெங்காய பயிற்சியை வந்து எத்தனை மாதம் இது? வெங்காயம் 2 மாதம், 3 மாதம்னு சொல்லிச்சினோம், அப்படி இல்லையே?
2 மாதம். ம் 2 மாதம்.
2 மாதம் தான்.
ம்
இது என்ன வெங்காயம் இது?
இது வேதாள வெங்காயம்.
என்ன வேதாள வெங்காயம் மட்டும் அதானே இது?
ம்
அறுவடை முடிஞ்சுது.
அறுவடை முடிஞ்சு.
இது வந்து எத்தனை ஏக்கரில் செய்த நீங்கள்? இது பரப்பு கணக்கு கிட்டத்தட்ட எத்தனை ஒரு 6-7 கிட்ட வரும் என்ன?
இது பரப்பு பரப்பு
4 5 5க்குள்ளே வரும் என்ன?
5க்குள்ள. ம்
பாருங்க, இதில் வந்து இல்லை இந்தலாமும் கூட தானே என்ன? எல்லாம் பிடுங்கி வச்சிருக்கிறீங்க.
ஓ, இது ஓ,
இந்த வெங்காய பயிர் செய்கைக்கு ஆரம்பத்தில் நீங்கள் என்ன மாதிரியான உரங்கள் எல்லாம் போடுவீங்க?
இது மாட்டு.
எதுதான் எல்லாம் அப்போ இயற்கை பசலை தானோ?
இல்லை இல்லை, இப்போ இடையில போடுறது.
ஆ, முதல்ல ஆரம்பத்தில் ஆட்டெரு மாட்டெரு தானே எரு போட்டுட்டு தான் அப்புறம் அது இப்போ வெங்காயம் இப்போ ஊன்றா நீங்கள் இந்த 5-6 பரப்பிலே கிட்டத்தட்ட எத்தனை மூடை வெங்காயம் ஊண்டி இருப்பீங்க?
ஓ. ம். இதுக்கு 6 பேக். ஓ, 5 தர.
அக்கா 5 தர வருமே.
ம்.
அப்போ இப்போ எவ்வளோ போகுது கிலோ? கிலோ இல்லை, நீங்கள் இப்போ அந்த அளவுக்கு தானே கொடுக்குறோம் நீங்கள்?
15 300 ரூபா.
300 ரூபா.
ம்.
மொத்த விற்பனைக்கு தான் கொடுக்குறோம் நீங்கள் என்ன?
ஓ, சந்தையிலையும் கொடுக்குறான்.
சந்தையிலும் கொடுக்குறதோ?
ம்.
வெங்காயம் வந்து பராமரிப்பெல்லாம் நீங்கள் தான் இப்போ தோட்டம் வச்சு செய்து பராமரிப்பெல்லாம் என்ன கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் வெங்காயத்துக்கு தண்ணி இறைக்கணுமா?
ஓ ஓ. கொண்டு ஒரு நாளைக்கு
ஒன்றை விட்ட நாளைக்கு இறைக்கணும். அப்போ இது பசலை போடுறான்டா வந்து எத்தனை நாளுக்கு பசலை போடுவீங்க?
பசலை முதல் பசலை அடிக்கட்டு பசலை இருக்கா போடுவோம்.
ஆ ஆ உழுது போட்டு ரொட்டை அடிச்சிருவீங்க.
ஓ. ரொட்டா. ஓ.
அடிச்சுட்டு அதுலேயே வந்து எரு போட்டு விடுவீங்களா? போட்டு விடு.
அது போடும், முதலே போட்டுருவோம்.
ஓ, ஆக்களை வச்சு ஊன்ற நீங்கள்.
ஓ.
இப்போ வெங்காயம் வேலையாக்கள் வரைக்கும் ஒரு நாளுக்கு இவ்வளவு சம்பளம் கொடுக்கணுமா அவைக்கு?
ரெண்டாயிரம்.
ஒரு ஆளுக்கு 2000. சாப்பாடு 3 நேரம் சாப்பாடோ?
ஒருக்கா ஒரு சாப்பாடு.
ஒரு நேரம் சாப்பாடு 2000 ரூபாய் சம்பளம்.
ம்.
எத்தனை மணிக்கு வருவினம்?
9 மணி 8:30 9க்கு போடுவேன்.
வந்து 5 மணி போவினம்.
5 6 மணிக்கு போவேன்.
இப்போ வேலையாக்களை எல்லாம் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கோ? இங்கே ஊரில் இருக்கணுமா இல்லை வேறு வெளியில்?
ஊரில் ஊரில்.
ஊரில் இருக்கணும்.
ம்.
மற்றது இந்த சீசனில் வந்து நான் பார்த்த இடத்துல எல்லாரும் வந்து வெங்காயம் தான் கூட செய்யணும்.
ம்.
இங்கே விளைச்சல் கூடவோ?
விளைச்சல் கூட அளவா அது தரமாக பார்த்தா தரமான தரம் இருந்தால் விளைச்சல் கூட.
கூடவோ தானே. மற்ற இந்த நிலத்தை பற்றி சொல்லுங்க. அப்போ இது என்ன மாதிரி எல்லாம் களிமண் மாதிரி தான் கிடாக்கு. இங்கே வேணும் ஊரி களி மாதிரி கிடாக்கு.
களி களி களிமா.
நான் ஊரி மாதிரி கிடாக்கு.
ம். இவ்விடம் களி.
அப்போ இதுக்கு நல்லா விளைச்சல் விளையும் வேணே.
ஓ
இதில் வந்து வயலும் செய்கிற நீங்கள் இல்லை?
ஓ
வயல் மாதிரிக்கு வயல் செய்கிறது.
ஓ.
மற்றபடி என்னென்ன பயிர்கள் செய்கிறது இந்த இதில்?
இதில் பூசணி பூசணி தான் கூடுதல், பூசணி தான் கூடுதலாச்சு.
சிறு பயிரெல்லாம் செய்கிறேன்.
பூசணியும் அங்கே.
வெங்காயம் தான்.
ம்.
உங்களோட விவசாய அனுபவத்தை சொல்லுங்க. எத்தனை வருஷமா விவசாயத்தில் இருக்கிறீங்க? கிட்டத்தட்ட அனுபவம்
அது நிறைய சின்ன
சின்னதுலேருந்து அனுபவம் தானே? பரம்பரையாகவே விவசாயம் தானே.
விவசாயம்தான். ம்.
இது என்ன கை கணக்கில் வைக்கிறீங்களோ?
ஓ.
கிட்டத்தட்ட எத்தனை ஒரு கிலோ வரும் இது?
ஆ ஆ.
குறைவேணே? ஒரு அரை கிலோவுக்கு கூட என்ன?
அரை கிலோ ஆம்பர் நுள்ளி நுள்ளி விட்டு அரை கிலோ.
அரை கிலோ வரும். இது தாள் உடைக்கிற இல்லையோ? இந்த இதுகள் இதுகள் பிக்கிற இல்லையோ?
இது இதுகள் தூக்கம் வேணும்.
இந்த இதுகள் தூக்க வேணும் என்ன?
ம்.
விற்கிறேன்டா ஃபுல்லாக அறுத்துட்டு தான் கொடுக்கும்.
அறுத்துக்கு நீட்டாக்கி தான் கொடுக்கும்.
அதுக்கெல்லாம் தனியாக ஆக்களை வச்சு செய்கிறதா நீங்களாம்
நாங்கள் அப்படி கொடுக்குற குறைவு தானே.
குறைவு
அளவாறு 20 கிலோ 10 கிலோ கொண்டா கொடுப்போம்.
கொடுப்பீங்களா?
ம்.
அப்போ ஒரு அந்தர் வந்து எவ்வளோ? 15,000 ரூபா.
ம்.
15,000 ரூபா போகுது. அப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ விளைச்சல் எப்படி இந்த முறை உங்களுக்கு?
ஐதண்ட வழியாக குறைவு.
குறை தானே?
வெங்காயம் ஐதா போச்சு.
ஆ, ஏன் அப்படி?
விதை விதை விளையாண்டால் ஐதா வரும்.
இல்லையா?
ம்.
இது விதகாய் நீங்களும் செய்கிறதா?
நான் நாங்கல்ல
இப்போ போட்டு அப்புறம் இது எப்போ அப்புறம் விதைப்பீங்க? இது விற்கிறது தானே? விதைக்காய்க்கு இது
விவசாயிக்கும் இருக்கலாம், கிலோ விற்கலாம்.
விற்காம விற்கலாம் என்ன?
ஆ.
நீட்டாக இருக்குது. நல்லா புது வெங்காயம், வேதாள வெங்காயம் என்ன?
ம்.
சில இடத்துல வந்து பார்த்தா நிறைய பூ எல்லாம் வரும். இதில் பூ வர இல்லையோ?
வந்த வந்த
ஆ, அது நீங்கள் பூக்கு விடுற இல்லையே?
முறிஞ்சாச்சு.
முறிஞ்சாச்சா?
ம், கிடக்கு.
பூவும் தனியாக விற்கலாம் என்ன?
ஓ, கிலோ 150 அப்படி போகும்.
150?
சில நேரம் 300 போகும்.
ஆ ஆ. இப்போ எத்தனை மணிக்கு வந்து நீங்கள் வேலைக்கு?
வேலைக்கு விடிய 8 மணி.
8 மணி வந்து இன்னும் போக இல்லையா?
ம்.
இப்போ 1:30 ஆகுது என்ன?
ம்.
பாருங்க. அப்போ
என்ன மழை பெய்தால் ஓடி வரணும்.
அதுதானே மழை தான் குழப்பிட்டுது.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு 2 மாதத்துக்கு பிறகு அப்புறம் என்ன தொழில் அப்போ இது
பிறகு திருப்பி நெல்லை விதைச்சு போட்டு அதோட இருக்கிறேன்.
இருக்க வேண்டியானே?
ம்.
அப்படியே போகுது பொழுது.
ம்.
ம், அங்கானம் கூட தானே.
ஓ,
ஆனால் இந்த தோட்ட வழியில் தண்ணியெல்லாம் எப்படி? நல்ல தண்ணியும் தவறு இல்லை.
நல்லது. ஆ.
ஆ, பாருங்க அந்த நிலத்தை பாருங்க கொஞ்சம். இதில் நெல் நிற்கிது கொஞ்சம் கொஞ்சம்.
நெல் அந்த விழுந்த நெல்லு முளைக்கும்.
ஆ, போன இதுக்கு கடைசிக்கு போன மாறிக்கு முளைக்குது என்ன?
ஓ, போன மாரிக்கு முளைச்சது அது கிடந்து கிடந்து முளைக்கும். ம், கொட்டு போடுறது.
ஆனால் பெருசாக இதுகள் வராது என்ன? கதிர்கள் வந்து அப்படி இல்லை, சும்மா சாதாரணமாக முளைச்சி போட்டு கிடக்குமே.
ஆ, முளைச்சி போட்டு வரும்.
ம் ம்.
இதுக்கு தான் பூச்சி வரும் இங்கே இருக்க முளைச்ச நெல்.
இது நெல்லுக்கோ? ஆ, அஞ்சு பாருங்க. இதுதான் வெங்காயம் பூ.
ஓ,
இது எப்போ நீங்கள் பிரட்டி நீங்கள் பிடுங்கினது?
பிடுங்கினது ஒரு ஒரு கிழமைக்குள்ள.
ஒரு ஒரு கிழமை வருமே. ஆ, நீங்கள் இப்படி ஒரு கை கணக்கில் தான் நீங்கள் இதுன்றீங்களா?
ஓ,
இனி இதை என்ன ஈகிள் பனை ஈகிள கட்டி போட்டு
ஈக்கில கட்டுறது. ஈக்கோ சணலோ பனை ஈக்கிலாம் கட்டுறது. பனைக்கு தட்டு எடுக்க இல்லாட்டில் சணலில் கட்டுறது.
கட்டிட்டு வீட்டை தூக்கி விட வேண்டியான்.
ஓ,
எவ்வளவு காலப்பகுதி மட்டும் அது அப்படியே பழுதாகாம இருக்கும்? எவ்வளோ நாள் மட்டும்
இது ஒரு 4 மாதம்.
நல்லா இருக்கும்.
ம்.
மற்ற சிலர் சொல்கிற அந்த அப்படி கொஞ்சம் காலப்பகுதி போனால் அந்த செமிக்கிறான்னு சொல்கிறது.
ஓ, அது சில தரையில் இது கொஞ்சம் செமிக்கிறது செமிக்கும், சிலது செமிக்காது.
ஆ, செமிக்காதா? தரையில் ஈரம் கிடக்குண்ணே.
காட்டி மீறம் அதுக்காண்டி தான் இப்படி பிரித்து எல்லாம் பிரித்து பிரித்து காட்டி கொண்டு போகலாம்.
ஆ, இப்போ முந்தின நாள் பெய்த மழையோட அப்படியே தண்டிட்டு.
ஓ,
ஆ, அப்போ இது காய போடணுமா நீங்கள்?
தீ நீ இப்போ விட்டுட்டு அங்கே காட்டி வச்சுக்கணும்.
கட்டி கிடக்குன்னு அந்த அதில் வச்சு கிடக்கு.
ஆ. ம்.
உங்களை பாருங்க, கட்டியெல்லாம் அடுக்கி இருக்குது. ம், அப்போ ஒரு லேமா சார் வருமே,
ஓ
அப்படியே கொடுக்குறதோ இல்லை விலையேறது தான் கொடுக்குறது?
அதுக்காரம் வருவானுங்க அது கண்டு வந்தால்.
வேற ஒன்று பேர். இப்போ பெரும்பாலான விவசாயிகளுக்கு இதுதானே பிரச்சனை. என்ன எல்லாம் விளைச்சல் எடுத்துடலாம், சந்தைப்படுத்துறதான் பெரிய பிரச்சனையாக கிடக்கு
ம் சந்தைப்படுத்து தான் பிரச்சனை. பெரிய கணக்காக கிடக்கும்.
கிடக்கும் வேணா.
ம் வேறு எதுவும்
ஆனால் இப்போ நீங்கள் எல்லா ஆக்களும் தொகையாச்சிக்க உண்மையில விலை குறையும்.
விலை குறை. ம் நாங்கள் சந்தையில் ரெண்டாடு சாமான் பண்ணாலும் சாமானை பண்ணி கொண்டு வரான்
நீங்கள் நாலாந்தாமே கொடுத்து கொடுத்துட்டு வேண்டலாம் வேணா. நீங்கள் எந்தெந்த சந்தைக்கு கொடுப்பீங்க?
பருத்துறேன்.
பருத்துறை தான் கொண்டு வரோம் என்ன.
ம்
மற்ற உதாரண அந்த வாகனங்களில் வந்து கொள்வனை செய்கிற ஆக்கள் இருக்கிறோம் தானே, அப்படி உங்களுக்கு வார இல்லையா?
இந்த வெங்காயத்துக்கு புத்தளம் அந்த பக்கத்துல இருந்து இந்த விதை காய்க்குவார்.
விதகாய்க்கு வருவேன் என்ன. மற்ற அந்த தமிழ்லேருந்து வார இல்லையே?
இங்கே இப்போ மிரக்கறி குறைவு தானே.
குறைவா?
ஓடுறண்டா வருவாங்க, இங்கே இருந்து அனுப்புவாங்க. சரி
ஓ ஓ அப்போ இதுக்கு என்னென்ன பசலை என்ன யூரியா அதுகள் போடுறது ஆகுமா?
யூரியா குறைவு.
குறைவு
ம்
கூடுதலாக செய்தன இது அந்த இயற்கை பசலை தான் அவனியமா.
அமோனியம் போடலாம்.
ஆனால் அதுகள் போட்டால் நல்ல தண்ணி இறைக்கணும் போலையா?
நல்ல தண்ணி இறைக்கணும். எதுவில இந்த வெங்காயம் என்றால் கிடக்கும், பழுதாகாமல் இருக்கும்.
பழதாகாமல் இருக்கும். இங்கே பாருங்க, இதுல எல்லாம் இப்போ ஒரு வெங்காயத்திலே எத்தனையோ நான் 5 வந்திருக்கிறேன். ஏன்னா 5 அடிச்சுக்கிறாரு.
ம்
எப்படி ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் பார்க்க உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா மினக்கட்ட கஷ்டத்துக்கு.
ஓ ஓ ஓ
ஆனால் அதை விட இன்னும் சந்தோஷமா எப்படி என்றா, ஒரு நீங்கள் அறுவடை செய்த உடனே விற்பனைக்கு வந்து அதை விட சந்தோஷம் என்ன.
நான் செய்தால் அது அந்த என்ன இப்போ என்ன முந்தின காலத்தில் அப்படித்தான்.
அப்படித்தானே?
ம்
முந்தின காலத்துல அந்த பவுனியாவோ
உடனடியாக வாங்கியாக்க கொடுக்கலாம். ம் மார்க்கெட்டில்.
வெங்காயம் பிடி கட்டுறான்னு சொல்றது என்ன,
ஓ
வேதாள வெங்காயம், ஊர் வெங்காயம் தானே இது என்ன?
ஊர்
சிலது நல்ல நாவல் கலர் ஆகிறாக்குமே, அது என்னது?
அது பொட்டாஸ் கூடினா அப்படி வரும்.
ரச உரங்கள் கூடினா அப்படி வரும்.
அப்படி வரும், நல்ல சோப்பாக வரும்.
அப்போ இதுலேயும் கொஞ்சம் எல்லாம் கணக்காக தான் கொடுக்கணுமே, கணக்காக தான் போடுறது.
ஓ
பாருங்க போடணும். பாம்போல நிற்கும் வேணா.
ஓ
இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வெங்காயங்கள் அந்த பிடி கட்டி வச்சிருக்கிறேன் பாருங்க, பிடியாக பிடி பிடி மாதிரி கட்டி வச்சுக்கிறாங்க. இந்த இது வந்து இந்த பனை ஈக்கால நான் கட்டி வச்சுக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ 2 கிலோ கிட்ட இருக்கும் போலடா. ஒரு பிடி 2 கிலோ கிட்ட வரும். என்ன இது?
1 கிலோ.
1 கிலோவா?
ஓ, ஒரு ஒன்றரை காய் 1 கிலோ தான்.
1 கிலோ 1.5 கிலோ கிட்ட வருமா? என்னடா தாள் எல்லாம் இதாண்டினா இந்த வெங்காய தாள் எல்லாம் கிளியர் பண்ணி வெட்டினா வெட்டி கட்டினா அவ்வளோ கிலோ வரும். கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ வரும் போலடா. 1 1.5 கிலோ கிட்ட வரும் பாருங்க. இதான் வந்து பட்டை, தண்ணீர் இறைக்கிற பட்டை பாருங்க. இது அதிகமாக அதாவது தமிழர்களின் பாரம்பரியத்தோடு இணைஞ்ச ஒரு பட்டை. பெரும்பாலான இடத்துல கிராமப்புறங்களிலே இந்த பட்டை தான் இப்போ பயன்படுத்தினோம். ஆனால் அதை விட இன்னும் ஒரு விசேஷம் என்னென்னா, அந்த பனை ஓலையிலையும் இப்படி ஒரு பட்டையால் செய்வினோம். ஆரம்ப காலத்தில் பனை ஓலையால் செய்கிற பட்டையில தான் தண்ணி அள்ளி தோட்டங்கள் செய்தினோம். இது வந்து இந்த தகரத்தால் செய்கிறாங்க. இப்போ பனை ஓலையால செய்கிற இல்லையோ? இப்போ இல்லையானே?
இப்போ இல்லை. ம்.
ஆகல தெரியாது போல என்ன?
இப்போ உள்ள ஆகலை தெரியா.
தெரியாது. பாவனையில் பாருங்க, வந்து பனை ஓலை பட்டை இப்போ இல்லை. இப்போ இதுதான் இந்த அலுமினியம் இந்த தகரத்தால் செய்கிற பட்டை எல்லாம் கிடக்கு. ஃபுல்லாக ரெண்டு சைட்லேயும் தண்ணி அள்ளி கொண்டு போய் மரங்களுக்கு இறைக்கிறேன். இப்போ எல்லாம் வந்து மோட்டார்கள் பம்ப் எல்லாம் வந்தபடியாக எல்லாம் வாய்க்காலை கட்டி போட்டு அதுக்குள்ளால தண்ணியை தான் ஊற்றி ஊற்றி தோட்டங்கள் செய்யணும். ஆனால் ஆரம்ப காலத்தில் வந்து இந்த கைப்பட்டைகளால் தான் கொண்டு ஒவ்வொரு பயிர்களுக்கு தண்ணீரை இறைச்சி விவசாயம் செய்து. இது பக்கத்து தோட்டம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இதில் இப்படித்தான் வெங்காயம் இருக்கும் பாருங்க. வெங்காயத்தை பாருங்க, இந்த ஒரு வெங்காயம் வச்சு அதில் இவ்வளவு வெங்காயங்கள் நல்லா விளைஞ்சு வந்துடுறாங்க பார்த்தீங்களா. இது வந்து அறுவடைக்கு தயாராகிடுது. எல்லாம் வெங்காயத்தின் இந்த தாளுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சிடுது பாருங்க. இந்த தாளுகள் எல்லாம் வந்து காஞ்சி அறுவடைக்கு தயாராகிடுது. இனி இதை வந்து பிடுங்குறதான், பிடுங்கி போட்டு காய வச்சு அப்புறம் இப்போ அவர் கட்டுற மாதிரி அந்த கட்டி விட்டா சரி. ரைட், இன்றைக்கு நீங்கள் இந்த அம்பன் பிரதேசத்தின் இந்த வெங்காய பயிற்சி தொடர்பான முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐயாக்கு நன்றி. நன்றி ஐயா.
நன்றி நன்றி.